வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள் 34 ஞாயிற்றுக்கிழமை, நவம்பர் 17 2024. இன்றைய Nambikkai Seithigal. இன்றைய இணையவழி சந்திப்புகள். மாலை 6 மணிக்கு நடைபெறும் 3 வார கூடுதல்கள். 1. திருநெல்வேலி மண்டல சந்திப்பு. 2. கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்களுக்கான வார கூடுதல். 3. ராமநாதபுரம் மாணிக்க மாணவர்கள் வார கூடுதல். இரவு 7 மணிக்கு ஈரோடு மாவட்ட மாணிக்க மாணவர்கள் வார கூடுதல். இரவு 8 மணிக்கு தமிழகத்தில் அனைவருக்குமான வார கூடுதல். ஆக்கப்பூர்வமான விழாவை நடத்தி காட்டிய எழுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு பேராசிரியர் பழனித்துரை பாராட்டு. மதுரை மாவட்டம் எழுமலை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நவம்பர் 15 அன்று கல்வி வளர்ச்சியில் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சியின் பங்கு என்ற ஒரு கருத்தரங்கு நடந்தது. இதில் பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசினார். இது பற்றி பேராசிரியர் திரு பழனித்துரை அவர்கள் கூறும்போது, இது ஒரு அற்புதமான விழா மட்டுமல்லாமல் ஆக்கப்பூர்வமான விழாவாகவும் இருந்தது. இவ்விழா ஒரு சம்பிரதாயமான விழாவாக இல்லாமல் உயிரோட்டமாக இருந்ததற்கு ஒரு முக்கிய காரணம் இந்த பள்ளியின் சிறப்பான முயற்சிகள், செயல்பாடுகள் அனைத்தையும் செய்திகளாக மக்களுக்கு உள்ளூர் ஊடகங்கள் தொடர்ந்து முக்கியத்துவம் அளித்து வெளியிட்டு வந்தன. அதன் காரணமாக இப்பள்ளிக்கு மக்கள் ஆதரவு பெருக ஆரம்பித்தது. ஆசிரியர்களும் ஒற்றுமையுடன் சிறப்பாக பணியாற்றி மாணவர்களின் கல்வி, திறமை மற்றும் நற்பண்புகளை வளர்த்துள்ளதை காண முடிந்தது. சிறப்பான இந்த விழாவை ஆசிரியர்கள் முனைவர் போ. முருகேசன், ரா. மணிக்குமார் ஆகியோர் ஒருங்கிணைந்து நடத்தினர். தலைமை ஆசிரியர் திரு தனபால் முன்னிலை வகித்தார். குறிப்பாக மாணவர்கள் கேள்வி பதில் நிகழ்ச்சி தம்மை மிகவும் வியக்க வைத்ததாக பேராசிரியர் பழனித்துரை தெரிவித்தார். நல்லோர் வட்டம் திரு பாலு அவர்களின் ஈரோடு பயணம். திரு பாலு அவர்கள் ஊராட்சி மன்ற உறுப்பினர் திரு ரவி அவர்களின் கட்டிக்காத்து வலசு இல்லத்தில் திரு பத்மநாபன் மற்றும் ராஜேந்திரன் ஆகியோருடன் சந்தித்து கிராம வளர்ச்சிக்காக அவர்களது செயல்பாடுகளை கேட்டறிந்தார். திரு பத்மநாபன் இந்த சந்திப்பை பற்றி கூறும்போது, தனியாக செயல்படுவதை விட ஒருங்கிணைந்து செயல்பட்டால் விரைவாக நல்ல முறையில் பஞ்சாயத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்ல முடியும் என்பதை உணர முடிந்தது என்றார். ஈரோட்டில் திருமதி ரதிப்பிரியா அவர்கள் கூறும்போது, பாலு ஐயாவை எங்களது இல்லத்தில் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒருமித்த கருத்து உள்ளவர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை புரிய வைத்தார். நாள்தோறும் 11:11 மணிக்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதியை இணைய வழியாக கடைபிடிப்பது கூட லட்சிய சமுதாய கட்டமைப்பில் சிறப்பான பங்கு என்று அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு கிடைத்தது என்றும் திருமதி ரதிதேவி கூறினார்.
திரு சபீர் அகமது தாம் ஒரு புலனக்குழு உருவாக்கப்பட்டு சமூக சேவை பற்றிய தகவல்கள் அதில் பகிரப்பட்டு வருகிறது. குறிப்பாக இரத்த தேவை, வேலைவாய்ப்பு தகவல், அரசாங்கத்தின் தகவல்கள் அனைத்தும் 5000த்திற்கும் மேற்பட்ட மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதை திரு பாலு அவர்களிடம் தாம் பகிர்ந்து கொண்டதாக கூறினார். இந்த சந்திப்பு முழுவதும் ஈரோடு மாவட்ட காமராஜர் மக்கள் கட்சி தலைவர் திரு கார்த்திகேயன் உடனிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
விழிப்புணர்வு களத்தின் 63வது துறையான தாய்மொழி உலக மொழிகள் துறையின் சந்திப்பு. தாய்மொழி உலக மொழிகள் துறையின் இணைய வழி சந்திப்பு நவம்பர் 16 நேற்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திருமதி தங்கமணி அவர்கள் இந்த தாய்மொழி என்ற பெயரை பார்த்ததுமே உணர்வோடு கலந்து கொண்டேன் என்று கூறினார். இதில் கலந்து கொண்ட மாணிக்க மாணவி செல்வி ஜெயபிரதா தனது தமிழாசிரியருக்கு இந்த செய்தியை அனுப்பி நிகழ்வில் கலந்து கொள்ள செய்தார். தமிழாசிரியர் பொற்செல்வி அவர்களும் நல்லோர் வட்டத்துடன் பயணம் செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் அத்துறையின் மாநில பொறுப்பாளர் ஹரிஸ்வேதா அது பற்றி கூறும்போது, தாய்மொழி உலக மொழிகள் துறையை வலுப்படுத்த அதற்கென தனி கட்செவி குழுவை உருவாக்குவது, தாய்மொழியை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துதல், விரைவில் அதற்கான வாரக்கூடுதலை தொடங்குவது பற்றி கலந்தாலோசிக்கப்பட்டது என்றார். நம்பிக்கை செய்திகளுக்காக திருப்பூரிலிருந்து சுமதி.
ஒரு நிமிட அமைதி, மரக்கன்றுகள் நடுதல், சமூக பொறுப்பை வளர்த்து வரும் நங்கநல்லூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி. சென்னை நங்கநல்லூரில் உள்ள அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் அதன் தலைமை ஆசிரியர் அவர்கள் நவம்பர் 11 அன்று உலக அளவில் நடைபெற்ற உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி நிகழ்வை மாணவர்களுக்கு விளக்கி கடைபிடிக்க வைத்ததும், நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தன்று பள்ளியில் மரக்கன்றுகள் நடுவதை ஒரு நிகழ்வாக்கி மாணவர்களுக்கு சமூக பொறுப்பை வளர்த்து வரும் நங்கநல்லூர் அரசினர் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஒத்துழைப்பை நல்கி வரும் சக ஆசிரியர்களுக்கும் நம்பிக்கை செய்தியின் பாராட்டுக்கள். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
நவம்பர் 14 குழந்தைகள் தினத்தன்று பனை விதைகள் நடவு செய்த 3000க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கிரீன் நீடா சாதனை. குழந்தையும் இயற்கையும் கொண்டாடும் இடத்தில் மட்டுமல்ல, அதனை கவனித்து வளர்ப்பதிலும் நம் கவனம் இருக்க வேண்டும் என்று கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பு ஒவ்வொரு ஆண்டும் குழந்தைகள் தினத்தன்று குழந்தைகளை இயற்கை பொறுப்பாளராய் உருவாக்கி வருகிறது.
இவ்வாண்டும் பனை விதைகளை நட்டு செல்ஃபி எடுத்து அனுப்புங்கள் என கிரீன் நீடா அமைப்பு அறிவிப்பு செய்திருந்தது. 3000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் பனை விதைகளை நட்டு புகைப்படங்களை அனுப்பியிருக்கின்றனர் என்றும், மழை காரணமாகவும் பள்ளிக்கூடம் சென்று விட்டதாலும் எங்களால் நவம்பர் 14 வியாழன் அன்று பனை விதை நட்டு புகைப்படம் அனுப்ப இயலவில்லை என கூறி சனிக்கிழமையன்றும் ஏராளமான குழந்தைகள் பனை விதைகளை நட்டு புகைப்படங்களை அனுப்பி வருகின்றனர் என்று கிரீன் நீடா நிறுவனர் ராஜவேலு தெரிவிக்கிறார். அயராது செயல்பட்டு வரும் ராஜவேலு அவர்களுக்கு நல்லோர் வட்டம் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் வெங்கடேஸ்வரன் தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். இக்குழந்தைகளுக்கு மிகுந்த ஆதரவாக இருந்தவர்கள் பெற்றோர்கள், ஆசிரியர்கள். திருநெல்வேலி மாவட்ட குழந்தைகள் அதிக எண்ணிக்கையில் பங்கேற்றுள்ளனர். சில பெற்றோர்கள் பனை விதைகளை பல கிலோமீட்டர் தொலைவு தேடிச் சென்று எடுத்து வந்து தங்கள் குழந்தைகளிடம் அளித்து நட சொன்னவர்களும் உண்டு. நாம் மறந்த பனை மரத்தை அதன் பெருமை கருதி ஆசை ஆசையாய் நட்ட குழந்தைகள் பாராட்டிற்குரியவர்கள். கிரீன் நீடா சுற்றுச்சூழல் அமைப்பின் அழைப்பினை ஏற்று பனை விதைப்பில் மிகுந்த ஆர்வம் காட்டிய குழந்தைகளும் பெற்றோர்களும் கொண்டாடும் இடத்தில் இருக்கின்றனர். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். பரிசும் சான்றிதழும் நேரில் சந்தித்து வழங்குவோம். கிரீன் நீடா மு. ராஜவேலு, தலைமை ஒருங்கிணைப்பாளர், கிரீன் நீடா அமைப்பு. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
உயிரோட்டம் உள்ள ஊராட்சி தேவரியம்பாக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சி உயிரோட்டமான ஊராட்சியாக துடிப்போடு செயல்பட்டு வருகிறது. கடந்த ஒரு மாதமாக மகளிருக்காக நடைபெற்று வரும் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் அதற்கு ஒரு சான்றாக விளங்குகிறது. இதில் அளித்து வரும் எம்ப்ராய்டரி, ஆரி வேலைப்பாடு மகளிருக்கு தன்னம்பிக்கை, திறனறிதலுடன் சமூக உணர்வும் கிடைப்பது கூடுதல் சிறப்பு. இந்தியன் வங்கி மாவட்ட பயிற்சி இயக்குனர் உமாபதி, மாவட்ட நிதி கட்டுப்பாட்டாளர் திரு அரங்கமூர்த்தி, ஊராட்சி செயலாளர் திருமதி சாந்தி ஆகியோர் பார்வையிட்டதாக தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் திரு அஜய்குமார் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.